இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க, என்னாச்சு?
எங்க அப்பத்தா ஒரு பழமொழி சொன்னான், எலிதான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு. அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் புதுசாக ஒரு ஸ்டாண்ட் வாங்கியிருக்கோம். அதை தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணிடுறேன். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்ற பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதோ ஹோல்டர் வச்சு ரெண்டாவது அதே மாதிரி இது பண்ணுறது, மூணாவது வந்து எடுத்து இந்த பகுதி இருக்கா இதை ஃபுல்லாக எடுத்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இதை நிப்பாட்டும் போது பெருசு பேலன்ஸ் இருக்குது. அதனால அதனால இவ்வளோ பெருசாக வச்சோம்னா நல்லா இருக்கும். பாருங்க, இது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு. உங்களுக்கு மேலே தெரியாது, நான் அங்கே வந்து பாருங்க பாருங்க எப்படி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் இருக்கும். இதுக்கு மேலே உள்ளது வந்து அவங்க கொடுக்கல, இது வந்து நம்ம தான் வாங்கணும். இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே. இதோட வந்து மேலே உள்ள பார்ட் வாங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இது வந்து அலுமினியம் அலாயில் செஞ்சுருக்காங்க. நல்லா வெயிட்டாக வேறு இருக்குது. இது நம்ம ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு, லைட்டிங்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். காம்பேக்டபிள் வித் ஃபைவ் ஐட்டம் போட்டிருந்தாங்க. முன்னாடி நம்ம இவனையும் காமிச்சிருவோம். ரொம்ப நாளாக இதை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. தம்பி இதை மட்டும் உடச்சி வாங்கினேன் சைடோட இதை. இது த்ரீ ஃபிஃப்டிக்கு வாங்கினேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
லைக் பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.